ஏண்டி கோமதி, உனக்கு வயிற்று கீத்து எதனா கலக்குதா?
சீச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. ஏன் அப்படி கேட்குற?
அப்படிலாம் இல்லைன்னா மூஞ்சி ஏண்டி அப்படி வச்சுட்டு இருக்க?
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுடி.
என்ன பயம்?
திருடுறது ரொம்ப தப்புடி. திருடுறதுக்கு பதிலாக நம்ம பேசாமல் அவர்கிட்ட ஏதாவது பொய் சொல்லி முட்டைகளை வாங்கிட்டு போயிடலாமா?
பொய் சொல்லணுமா? சரி, என்ன பொய் சொல்ல போற?
அது வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, ஒரு வாரமாக சரியாக சாப்பாடு கூட சாப்பிடல. எங்களுக்கு ஒரு 10 முட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற காசு நாங்கள் கொடுத்துட்றோன்ட்டு கெஞ்சி கேட்கலாமா?
ஆ, சூப்பராக இருக்கு ஐடியா. இவனை கேட்டு பாரு.
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் கதவு தட்டி கேட்போம்.
ஏய் கேனக்கிருக்கி, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இதை போய் நீ அவன்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் உங்களுக்கு பசிச்சா சோறு எல்லாம் வடித்து சாப்பிட மாட்டீங்களா, ஏன் வாத்து முட்டை இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பாடு இறங்குமான்ட்டு ரொம்ப அசிங்கமாக கேட்பான். பரவாயில்லையா?
ஆமாண்டி ஆமாண்டி, அவனுக்கு அவ்வளோ வாய் இருக்குது தான், கேட்டாலும் கேட்பான். சரி வா, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
இந்த கூமுட்டை இந்த முட்டையெல்லாம் எங்கே வச்சிருப்பான்னு தெரியலையே.
ஏய் இங்கே வாடி, கிடச்சிடுச்சிடி எல்லா முட்டையும்.
எங்கடி இருக்குது? ஒருவேளை எல்லா முட்டையும் வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டானா?
இல்லை இல்லை, இந்த பானைக்குள்ளே பார்த்தியா எவ்வளோ முட்டைங்க இருக்குதுன்னு? இதில் எப்படியும் ஒரு 50 முட்டையாவது இருக்கும். நம்ம ஒரு 30 முட்டை எடுத்துகிட்டு ஓடிடலாண்டி.
சூப்பர் காந்த கண்ணழகி, கண்டுபிடிச்சிட்டியா? நான் வந்துட்டேன். ஆமாம், எல்லா முட்டையும் மொட்டையும் இந்த குண்டு பானையில் தான் சேமிச்சு வச்சுக்கிறான் போல இருக்குது. இது தெரிஞ்சால் ஒரு 2 நாள் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் தூக்கி ஓட்டுருக்கலாம் அடி.
அண்ணோ, மச மசன்னு பேசுறதை விட்டுட்டு எல்லா முட்டையும் டக்கு டக்குன்னு எடுத்து கூடையில் போடுறி. வந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி ஓடிடலாம். யாராவது இங்கே வந்தாங்கன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாயிடும்.
சரிடி, கண்ணும் கருத்துமா இருப்பா என் செல்லக்குட்டியை. வா, நீ 2 கை எடுத்து போடு, நான் 2 கை எடுத்து போடுறேன். பொறுமையாக போடு, முட்டை கட்டி உடச்சிடாத. இந்த நேரத்தில் அந்த மொட்டைக்கு ஏற்ற ஒரு பாட்டு பாடவா?
பாடி கீடி தூங்குறவனை எழுப்பி விட்றாத, மொல்லமா பாடு.
ஏய் போங்கு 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 பிடிச்ச வாத்துக்கார மொட்டை ராஜா, இந்த முட்டையெல்லாம் நாளைக்கு எங்கள் பிளேட்டில் ஆம்லேட் ஆகுமே.